பாருங்கள், எல்லாமே நமக்கு ஒன்றா இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. ஏன்னா இன்றைக்கி நரசிம்மமுடி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு அதை துவங்கி சர்வதேச நாடுகளெல்லாம் போய் சொல்லி இன்றைக்கி அவங்கெல்லாம் இன்றைக்கி பண்ணுறாங்க. நீங்களும் தயவு செய்து ஒரு 10-20 நிமிஷம் அதுக்காக செலவழிங்க. ஒன்றும் கெட்டு போகாது. ஒரு வேலை ஒரு
அது ஒரு கிளாஸ் வச்சிருங்கம்மா. அது ஒரு நாளைக்கு வாரத்துக்கு ஒரு கிளாஸ் வச்சிருங்கம்மா.
வச்சுட்டா போச்சு. அதுக்கு இப்போ நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒரு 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 5 மணித்துளி இல்லை
நம்ம வச்சிருக்க பரிகாரம் பார்ப்பாங்க.
ஏன் ஆச்சு? நீ முன்னாடி போன பின்னாடி வரமாட்டேனா?
ஒரு செகண்டு இனிமேல் அதை செய்யலாம். அடுத்த திருவாசகத்துலேருந்து ஆரம்பிக்கும் போது யார் ஆரம்பிக்கும், அடியேன் முதல் வராதனால இதை சொல்கிறேன். ஒரு 5 நிமிடம் இந்த சின்முத்திரையிலேருந்து ஒரு 108 தடவை எல்லோரும் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிங்க. இப்போ உங்கள் ஊர்லலாம் எல்லாம் பண்ண பாருங்கள், வெளிநாட்டுலேருந்தெல்லாம் எல்லாம் அவங்க கரெக்டாக வந்திருக்காங்க. அம்மாவுடைய மருமக அவங்க வந்து அது வந்து இந்த இதில் கலந்துக்கிறதுக்கு ஒரு பெரிய அருள். அதான் கலந்துக்காதவங்களுக்கு அருள் இல்லைன்னு இல்லை, அவங்க எங்கேயோ இருந்தாலும் அந்த அருளை குவிப்பாங்க. அது இவங்க மாமியார் ஐயா ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னா, திங்கக்கிழமை வகுப்புக்கெல்லாம் தவறாமல் வந்து உட்காந்து நான் புரகாரம் சுற்றின்னு வரேன் உட்காருமான்னுவாங்க. இல்லை யார் வீட்லையாவது கொஞ்சம் முன்னே போய் பாடணுன்னாலும் வேலையை முடிச்சுட்டு போகிறாங்க.
அவங்க வந்து பாருங்க முன்னாடி.
அதனால அவங்களும் ஒரு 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 வருடமாக நம்ம வந்து அவங்க தொலைவில் இருக்காங்க, எல்லாம் பாடுறமாங்கல்லான்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய நிகழ்ச்சி. ரெண்டாவது, இந்த திருவாசக முற்றுவதில் சாலாவுடைய குடும்பத்தார், அவங்க மாமியார், மாமனார், தாய், தகப்பனார், பிள்ளைகள், இன்னும் இங்கே வந்திருக்க எல்லார் சார்பிலையும் உங்களெல்லாம் அன்பே சிவம் அடியோர் குழு சார்பாக வரவேற்கிறோம். வரவேற்று உங்களுடைய விண்ணப்பங்கள் திருவாசகத்தில் எந்த வேண்டுதல் வச்சாலும் இறைவனை அடையிற ஒரே வேண்டுகோள் தாங்க இங்கே. நம்ம உலகாயுத விஷயத்தெல்லாம் நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி என்னமோ திருவூரில் எனக்கு கூட்டம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உலகாயுத விஷயத்துல தான் நம்ம விழுந்துன்னே இருப்போம். அதெல்லாம் ஏற்கனவே பிரிண்ட் போட்டு நம்ம வந்திருப்போம். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும், இன்றைக்கி இந்த திருவாசகம் படிக்கணும், இந்த பாட்டுக்கு தான் நான் உள்ளே வரணும்லாம் இருக்குது. அதை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் பரிகாரங்களாலையும் மாற்றவே முடியாது. ஆணித்தரமாக நான் திருவாசகம் முற்றுவதை சொல்கிறேன். அது நான் சொல்லலை, அடியேன் உள்ளே இருக்க எம்பெருமானுடைய திருவருள் இந்த ஞானம் பூரணமாக இருக்குது நம்மக்கிட்ட. அது நல்லா ஒளிந்திருக்கு. நாம் என்ன பண்ணுறோம், மாயையில் நான் லக்ஷ்மி, நான் வெளியில் போகிறேன், இங்கே போகணும் அங்கே போகணும், அது எதுவும் போகாமல் ஒரு வினாடி தினந்தோறும் தியானம் பண்ணுங்க. உள்ளே இருக்க வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். அதில் அந்த அம்மா அவங்க கொடுத்துருக்க சீடியில் அந்த அவர் பாலான்றவர் பேசுகிறார், எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஒரு ஓட்டை தான் கொடுத்துருக்காரு அவர். சாப்பிட்றதும் சரி, பேசுறதும் சரி, ஏதாவது ஒன்று பேசி மாட்டிக்கிறோம், அப்புறம் போய் மன்னிப்பு கேட்குற தேவையில்லை. பாருங்க, முதல்ல அதை ஆரம்பிக்கும் போதே மைக் இங்கே இருக்குது, இங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, ஓரளவுக்கு நம்ம எல்லா இதுலேருந்து விடுதலை பெற்றிருக்கோம் அப்படின்றது. ஏன்னா அனுபவப்பட்டிருப்பீங்க எல்லாருமே, எல்லாருக்கும் வயசு அனுபவப்பட்டிருக்கோம், குடும்பத்தை அனுபவம், வெளியில் அனுபவப்பட்டிருக்கோம். அதனால இப்போ கொஞ்சம் அடியணும் வீட்டில் கூட ஏதாவது நடந்ததுன்னா ஒரு தடவை சொல்லி பார்க்குறோம், வேலை செய்கிறவங்களுக்கு செய்யலையா இதாண்டாப்பா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு தேவையில்லாம பிரச்சனை அது நடக்க மாட்டேங்குதுங்க. 10 தடவை சொன்னாலும் நடக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? சரி பரவாயில்ல. அதனால ஒரு சின்ன விண்ணப்பத்தை உங்களுக்கெல்லாம் வைத்து அருமையாக இன்றைக்கி ஒரு முற்றோதல் முடிஞ்சுது. இப்போ மாம்பழம் நறுக்கியிருந்தாலும் உள்ளே கூப்பிட்டு வந்திருக்கோம் வெண்பாக்கு.
ஏன்னா நான் சொன்னேன், நீ மாங்கனி வாங்கிடுமா, வாழைப்பழம்லாம் வாங்க. அது நம்ம எல்லார் அடியாருக்கும் இன்றைக்கி காரியம். அந்த மாங்கனின்றது என்ன அப்படின்னு நீங்கள் எல்லாம் போய் வீட்டில் யோசிங்க. மாங்கனின்னா என்ன, அதுலேருந்து என்ன அருள் உங்களுக்கு கிடச்சிது, உள்நோக்கி பாருங்கள். பழம் சாப்பிட்டோம், நல்ல பழம் குன்றத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, இந்த கல் போடாத பழமாக நல்லா, அது உணவு உடம்புக்கு. இந்த உள்ளே இருக்க மனசு சும்மா தேவையில்லாமல் எதுதான் பண்ணல, அதை கொஞ்சம் தள்ளி வச்சிடும். என்கிட்ட வராதப்பா. வள்ளலார் அதான் சொல்கிறாரு, மற்றவரை போல் என்னை நினைக்காதே, நான் மற்றவரை போல் அல்ல, உன் அடாத செயல் என்னிடம். நாமும் வந்து உள்நோக்கி போகிறதுக்கு நாங்கள் எல்லாம் முயற்சி பண்ணோம். இப்போ அன்பே சிவம் அடியோர் கூட எல்லாருக்கும் அதே தான் சொல்கிறேன். ஒரு பாட்டை நம்ம பாடுவோம் இல்லைங்களா, ஒன்று நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை, ஒன்றுக்கே நீ இல்லை, ஒன்றுக்கே நீ இல்லாமல் எந்த பொருளும் இல்லை. இந்த பாடல் வந்து எல்லாரும் ஒரு தடவை தினந்தோறும் படிக்கணும்னு ஒரு விண்ணப்பத்தை திருவடியில் வைத்து எல்லா திருவடியும் இறைவனுடைய திருவடியாக நினைத்து அடியேன் வணங்குகிறேன். சிவாய நம. முடிச்சிடலாமாம்மா? சிவாய.
மாங்கனியை பற்றி Saminathan சார் பேசுவார்.